அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். நாடாளுமன்ற தேர்தல் பற்றி தவறான கருத்து, மெட்டா நிறுவனம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் குறித்து தவறான தகவல் வெளியிட்டதற்காக மெட்டா நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டது. பேஸ்புக் சமூக வலைதளத்தை நடத்தி வரும் மெட்டா நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி மார்க் சுகர்பெர்க் சமீபத்தில் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அதில் கொரோனாவுக்கு பின்னர் 2024ஆம் ஆண்டு இந்தியா உட்பட பெரும்பாலான நாடுகளில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் ஆளுங்கட்சிகள் தோல்வியடைந்தன என்று அவர் கூறியிருந்தார். அதற்கு மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் கண்டனம் தெரிவித்தார். கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி மூன்றாவது தடவையாக ஆட்சியை பிடித்தார் என்றும், எனவே மார்க் ஜுகர்பெர்க் கூறிய கருத்து தவறானது என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான நாடாளுமன்ற நிலைக்குழு தலைவரும் பாஜக எம்பியுமான நிஷிகாந்த் துபே மெட்டா நிறுவனத்தை எனது தலைமையிலான நிலைக்குழு விசாரணைக்கு அழைக்கும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதற்கிடையே மெட்டா நிறுவனத்தின் இந்திய துணைத் தலைவர் சிவநாத் துக்ரால் மார்க் ஜுகர்பெர்க் கருத்துக்காக மன்னிப்பு கோரினார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், கவனக்குறைவால் ஏற்பட்ட இத்தவறுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். இந்தியா தொடர்ச்சியாக எங்களுக்கு முக்கியமான நாடாகவும் பங்காளியாகவும் இருக்கின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ரிக்டரில் 4.2 பதிவு. ஆப்கானிஸ்தானில் நேற்று மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் குறிப்பாக 4.2 ரிக்டர் அளவுகோலில் இது பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 180 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 36.65 டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் 71.33 டிகிரி கிழக்கு தீக்ட ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய ஆபத்து, பதவி விலகும் முன்னர் ஜோ பைடன் விடுத்துள்ள எச்சரிக்கை. அமெரிக்காவில் உள்ள ஒரு சில பணக்காரர்களிடையே ஆபத்தான அதிகார குவிப்பு நிலை உருவாகி வருவதால் ஜனாதிபதியிலிருந்து விலகும் ஜோ பைடன் அமெரிக்கர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி பதவியிலிருந்து இன்னும் ஒரு சில நாட்களில் விலகவிருக்கும் ஜோ பைடன் ஓவல் அலுவலகத்திலிருந்து நாட்டு மக்களுக்கு பிரியாவிடை உரையை நேற்று புதன்கிழமை ஆற்றினார். அப்போது அமெரிக்காவில் ஒரு சில பணக்காரர்களிடையே ஆபத்தான அதிகார குவிப்பு போன்ற நிலை உருவாகி வருவதாகவும் இது குறித்து மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அமெரிக்கர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து பேசினார். தொடர்ந்தும் பேசிய அவர், இன்று அமெரிக்காவில் மிகப்பெரிய சொத்துக்களுடன் அதிகாரம் மற்றும் செல்வாக்குடன் தன்னல குழு ஒன்று உருவாகி வருகின்றது. இது நாட்டின் ஜனநாயகத்தையும் அடிப்படை உரிமைகள் மற்றும் சுதந்திரத்தையும் நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளுக்கு எதிரான அச்சுறுத்தலாக குறுக்கே நிற்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது இவர்கள் மூலம் பரப்பப்படும் தவறான தகவல்களால் அமெரிக்க மக்கள் அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். செல்வந்தர்களிடையே குவியும் அதிகாரம் அதிகார துஷ்பிரயோகத்துக்குத்தான் வழிவகுக்கும். மறுபக்கம் ஊடக சுதந்திரமும் மறுக்கப்படுகின்றது. உண்மையான செய்திகளை வெளியிடுவோர் மெல்ல காணாமல் போய்விடுகின்றார்கள். பொய்களினால் உண்மைகள் மறைக்கப்படுகின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். நான் இந்த நாட்டின் மீது என்னுடைய முழு அன்பையும் அர்ப்பணித்திருக்கின்றேன். அதற்கீடாக அமெரிக்க மக்களும் தங்களுடைய முழு அன்பை எனக்கு செலுத்தினார்கள். அவர்களது ஆசியை பெற்றுள்ளேன் என்று அவர் பெருமிதத்துடன் கூறியுள்ளார். புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்க இருக்கின்றார். முன்னதாக அன்றைய தினமே வெள்ளை மாளிகையிலிருந்து ஜோ பைடன் வெளியேறுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. ட்விட்டர் செயலியை வாங்கியதில் $150 மில்லியன் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பிரபல தொழிலதிபரும் டெஸ்லா நிறுவனருமான எலான் மஸ்க் 2022ஆம் ஆண்டில் சமூக ஊடகமான ட்விட்டர் செயலியை தற்போது எக்ஸ் வாங்கப் போவதாக 2022 ஏப்ரல் 4ஆம் தேதி அறிவித்தார். இதனடுத்து ட்விட்டர் செயலியின் பங்கு மதிப்பு 27% மேல் உயர்ந்தது. ஆனால் அதற்கு முன்பாகவே ட்விட்டர் 5% பங்குகளை எலான் மஸ்க் வாங்கியிருந்தார். அமெரிக்க சட்டத்தின்படி ஒரு நிறுவனத்தின் பங்கை ஒருவர் வாங்கினாலோ வைத்திருந்தாலோ அது குறித்த தகவலை 10 நாட்களுக்குள் சட்டபூர்வமாக தெரிவிக்க வேண்டும். ஆனால் எலான் மஸ்க் ட்விட்டரின் பங்குகளை வாங்கிய 11 நாட்களுக்கு பின்னர் தான் அதனை அறிவித்தார். இந்த தாமதமான அறிவிப்பால் $150 மில்லியன் குறைவாக செலுத்தி குறைந்த விலையில் ட்விட்டர் செயலியை வாங்க வழிவகுத்தது. இருப்பினும் ட்விட்டர் பங்குகளை வைத்திருந்த மற்றவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம் என்று அமெரிக்க பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து எலான் மஸ்கின் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதன்படி எலான் மஸ்க் பெற்ற தொகையை திருப்பி செலுத்த வேண்டும் என்றும் கூடுதலாக அபராதமும் செலுத்த வேண்டும் என்றும் வழக்கில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த வழக்கில் அபராதம் மட்டுமே அவருக்கு விதிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. எலான் மஸ்க் 2022 அக்டோபரில் ட்விட்டரை சுமார் $44 பில்லியன் கையகப்படுத்தினார். இந்த தொகையில் பெரும்பகுதி அவர் தலைமையிலான மின்சார வாகன நிறுவனமான டெஸ்லாவின் பங்குகளை விற்பனை செய்வதன் மூலம் நிதியளிக்கப்பட்டது. எலான் மஸ்க் மொத்தம் $12 பில்லியன் கடன்களையும் பெற்றார். கையகப்படுத்தலுக்கு பின்னர் அவர் ட்விட்டரை தனது ஆன்லைன் தளமான எக்ஸ் என்று மறுபெயரிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவில் பயங்கரம், கைவிடப்பட்ட தங்கச் சுரங்கத்தில் சிக்கி 87 தொழிலாளர்கள் உயிரிழப்பு. தென்னாப்பிரிக்காவில் தங்கச் சுரங்கங்கள் அதிகளவில் காணப்படுகின்றன. தங்கம் வெட்டி எடுத்த பின்னர் இந்த சுரங்கங்கள் கைவிடப்படும். அவ்வாறு கைவிடப்பட்ட சுரங்கங்கள் ஏராளமானவை உள்ளன. அதில் ஜோகன்ஸ்பர்க்கின் தென்மேற்கு பகுதியில் உள்ள மிகவும் ஆழமான தங்கச் சுரங்கம் ஒன்று. இந்த சுரங்கம் சுமார் 2.5 கிலோமீட்டர் ஆழம் கொண்டது. இந்த சுரங்கத்தில் சட்டவிரோதமாக சுரங்க தொழிலாளர்கள் தங்கம் இருக்கின்றதா என தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்தனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலிருந்து சுமார் 2000 தொழிலாளர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். இவர்களில் பலர் தாங்களாகவே வெளியேறி ஏறினர். பலர் சுரங்கத்திலேயே தங்கியிருந்து தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டார்கள்.
சுரங்கத்தில் தங்கியிருந்தவர்களை குற்றவாளி என போலீசார் அறிவித்தனர். இதனால் வெளியேறியவர்களை கைது செய்து வந்தனர். இதனால் கைதுக்கு பயந்து பலர் உள்ளேயே இருந்ததாக கூறப்படுகின்றது. அவர்கள் வெளியேறுவதற்காக சுரங்கத்திற்குள் உணவுப் பொருட்கள் அனுப்பப்படுவதை தடுத்து நிறுத்தினர். இந்த நிலையில் போலீசார் இன்று சுரங்கத்திற்குள் உள்ளவர்களை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது இறந்து போன 78 பேரின் உடல்களை சுரங்கத்திலிருந்து மீட்டுள்ளார்கள். ஏற்கனவே 9 உடல்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் 87 தொழிலாளர்கள் சுரங்கத்துக்குள்ளேயே உயிரிழந்துள்ளமை தெரியவந்துள்ளது. போலீசார் தரப்பில் மீட்பு பணி முழுமையாக முடிவடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுரங்கத்தில் யாரும் இல்லை என நம்பப்படுவதாக போலீஸ் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளையில் சுரங்க தொழிலாளர்கள் சார்பில் போலீசார் உணவுப் பொருட்கள் செல்வதை நிறுத்தியதால் உள்ளே இருந்தவர்கள் பட்டினியால் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக வெளிப்படையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் மனித உரிமை அமைப்புகள் இது குறித்து கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். இந்திய தொழிலதிபர் அதானி விவகாரத்தில் பெரும் புயலை கிளப்பிய ஹிண்டன்பர்க் நிறுவனம் நிரந்தரமாக மூடல். அமெரிக்க முதலீட்டு ஆராய்ச்சி நிறுவனமான ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனம் நிரந்தரமாக மூடப்பட்டதாக அதன் நிறுவனர் நெட் ஆண்டர்சன் அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இறுதியிலிருந்து நான் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மற்றும் எங்கள் குழுவுடன் பகிர்ந்து கொண்டாடும்படி ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சியை கலக்க முடிவு செய்துள்ளேன். நாங்கள் பணியாற்றி வந்த திட்டங்களை முடித்த பிறகு திட்டம் முடிவடையும். நாங்கள் சமீபத்தில் முடித்து ஒழுங்குமுறை அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொண்ட கடைசி போன்சி வழக்குகளின்படி அந்த நாள் இன்று என்று ஆண்டர்சன் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில ஆண்டுகளில் ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனம் அதானி குழுமத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான குற்றச்சாட்டுக்களை அடுக்கி வந்தது. கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் வெளியிடப்பட்ட அதன் அறிக்கைகள் இந்திய கோடீஸ்வரரான அதானிக்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் இழப்பை ஏற்படுத்தின. ஹிண்டன்பர்க் சுமத்திய அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அதானி மற்றும் அவரது நிறுவனங்கள் முழுமையாக மறுத்திருந்தார்கள். ஜோ பைடன் நிர்வாகத்தின் 4 ஆண்டு பதவிக்காலம் முடிவடையும் ஜனவரி 20ஆம் தேதியன்று அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு ஒரு வாரத்திற்கும் குறைவாக, அதாவது இன்னும் 4 நாட்களே உள்ள சூழ்நிலையில் ஆண்டர்சன் தன்னுடைய நிறுவனத்தை கலைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனினும் இதற்கான காரணத்தை அவர் குறிப்பிடவில்லை. இப்போது ஏன் கலைக்க வேண்டும்? ஒரு விஷயமும் இல்லை, அச்சுறுத்தல் இல்லை, உடல்நல பிரச்சனை இல்லை, பெரிதாக தனிப்பட்ட பிரச்சனையும் இல்லை. குறிப்பிட்ட கட்டத்தில் வெற்றிகரமான தொழில் ஒரு சுயநல செயலாக மாறும் என்று ஒருவர் ஒருமுறை என்னிடம் கூறினார். ஆரம்பத்தில் சில விஷயங்களை நானே நிரூபிக்க வேண்டும் என்று உணர்ந்தேன். அநேகமாக என் வாழ்க்கையில் முதல் முறையாக இப்போது எனக்குள் சில ஆறுதல்களை கண்டுள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இருந்தபோதிலும் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் ஏற்படும் அரசியல் மாற்றங்களினால் நெருக்கடிகளுக்கு உள்ளாகலாம் என்பதால் இந்த நிறுவனம் கலைக்கப்பட்டிருக்கலாம் என சுயாதீன ஊடகங்கள் பலவும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் இடையில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் தெற்கு இஸ்ரேலில் உள்ள காம்பட் என்ஜினியரிங் கார்பஸின் பயிற்சி தளத்தில் நேற்றிரவு பயங்கரமான குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றது. இந்த குண்டுவெடிப்பில் 10 இஸ்ரேல் இராணுவத்தினர் படுகாயமடைந்ததாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. வீரர்களில் 3 பேர் மிதமான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் IDFஇன் ஆரம்ப விசாரணைகளின்படி இந்த குண்டு தாக்குதல் வெளியிலிருந்து நடத்தப்படவில்லை எனவும் பயிற்சியாளர்களுக்கு வெடிக்கும் ஆயுதங்களை வழங்கும் போது இந்த வெடிப்பு ஏற்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தினருடைய இராணுவ பயிற்சியின் போது ஏற்பட்ட தவறே இந்த குண்டுவெடிப்புக்கு காரணம் எனவும் இதுகுறித்து இஸ்ரேலிய இராணுவம் உள்ளக விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு 24 மணி நேரத்திற்குள் இஸ்ரேல் இராணுவ பயிற்சி நிலையத்தில் குண்டுவெடிப்பு சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியிருந்த சூழ்நிலையில் இது வேறு தரப்பினரால் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்திற்குள் ஏற்பட்ட தவறு காரணமாக நடைபெற்றதெனவும் IDF இந்த விவகாரம் குறித்து தெளிவுபடுத்தியுள்ளார்கள். காசாவில் ஹமாசுடன் இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்ட நிலையில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியன் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். எந்த ஒரு ஈரானுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைக்கும் ஈரான் தீர்க்கமாக பதிலளிக்க தயாராக இருப்பதாக அவர் அறிவித்துள்ளார். ஈரான் ஒருபோதும் போரை நாடவில்லை என்றாலும் தன்னை தற்காத்துக் கொள்வதிலிருந்து பின்வாங்காது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல்கள் நடத்தக்கூடும் என்று சர்வதேச செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.